எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் என்னும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னின்று நடத்துகிறது. தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், தமிழ் தேசிய அரசியலின் பேராசான் நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் பல்வேறு தளங்களில் களங்களில் மக்களின் பிரச்சனைகளுக்காக இயங்கி வருகிற, போராடி வருகிற மிக முதன்மையான அரசியல் இயக்கங்களின் தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்று இந்த பேரணி பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்க இருக்கிறார்கள். மான தமிழ் மக்கள் எல்லோரும் நாம் மறக்காமல் கூட வேண்டும். பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு, ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது இங்கு மீதித்தமிழர் விடுதலை வெல்லாது என்ற முழக்கங்களை முன்வைத்து இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம். வருகிற 16-03-2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு இடம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய சிலை அருகில், திருப்போரூர், செங்கல்பட்டு. எல்லோரும் கூடுவோம், இனத்தின் உரிமையை மீட்போம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க சாதிவாரி கணக்கெடுப்பே சரியான சமூக நீதி. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம். நாம் தமிழர்.